ஏய், செருப்பை கழட்டி போடுறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம திருப்பாலத்துறையில் உள்ள தவளம்பா கோயில் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் ரொம்ப விசா விசேஷமான கோவில். இங்கே தான் நான் சின்ன பிள்ளைலலாம் நாங்கள் வந்து கோவில் கொடிமரம். இது வந்து ஒரு சிவன் கோவில். இங்கே பாருங்கள், நந்தி எல்லாம் இருக்குது.
ஓடியா.
இன்றைக்கி வந்து நம்ம இந்த கோயிலை பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கு. நந்தி பகவான் இருக்கார். இது ரொம்ப பழமையான கோவில், ரொம்ப விசேஷமான கோவில். இந்த கோயிலுக்கு பின் பக்கம்தான் எங்கள் ஸ்கூல்லெல்லாம் இருக்குது, கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் தான் நாங்கள் படித்தோம். இந்த ஸ்கூலில் நல்ல விசேஷம். இந்த பாருங்கள், எல்லாம் மண்டபம். உள்ளே எல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்கா என்னன்னு தெரியல. இது ரொம்ப ரொம்ப பெரிய கோயில். இங்கே கிணறு, மரம் எல்லாம் இருக்குது. அது நல்லா அருமையாக இருக்குது. வாங்க உள்ளே போவோம். யாராவது சொன்னாங்கன்னா நான் வீடியோ இது பண்ணிக்குவேன். இது எந்த இடத்துல இருக்குன்னா, பாலைவனநாத சுவாமி திருக்கோயில், திருப்பாலத்துறை, பாபநாசம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். இங்கே பாருங்கள், கால பைரவர் இருக்காங்க, சூரிய பகவான். இந்த மாதிரி கோயிலை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா சாமியும் நவக்கிரகம். தம்பி, இங்கே சிங்கத்துக்கிட்ட நிற்கிறியா? ஆ, very good. இப்படி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். உங்கள் ஃபோனை கொடுக்குறீங்களா? இல்லைன்னா இருங்க இருங்க. ஆ, ஏறக்கூடாது. இங்கே பாரு. ஆ ஆ ஆ வா.
கண்ணெல்லாம் மூடிக்க தவிர.
இங்கே பாரு, குதிரை இருக்குது. குதிரை. இங்கே எல்லாம் இங்கே எவ்வளோ பழமையான கோயில், எவ்வளோ தூண்லாம் கல் கல்லில் செஞ்ச தூண் இருக்குது. பாலைவனநாதர் சுவாமி.
ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் போயிட்டு போகிறேன்.
சரி, நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். விநாயகருக்கு வணக்கம் போட்டு.